வணக்கம். உழைப்புங்கிற கான்செப்ட்ல கம்பரின் நீதி வாக்கு கண்டினியூஸாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நீதி வாக்கு என்னதுன்னா, உற்சாகம் இல்லாதவன் செத்தவனுக்கு சமம். ஸோ நம்ம எப்பவும் போல ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். கம்பர் நமக்கு இன்னைக்கு ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காரு. அதாவது கிரிக்கெட் வைத்து ஸ்டோரி சொல்ல சொல்றாரு. ஸோ நம்ம கிரிக்கெட் வச்சு ஒரு ஸ்டோரி பார்க்கலாம். ஸோ ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடந்துகிட்டு இருக்கு. டீம் பி ஆல்ரெடி அவங்க நல்லா விளையாண்டாங்க. அவங்களுக்கு பேட்டிங்கும் முடிஞ்சிருச்சு. இப்போ டீம் ஏக்கு பேட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. பட் டீம் ஏ கொஞ்சம் சரியா விளையாடல. டீம் ஏக்கு கடைசி ஓவர் ஜெயிக்க இருபது ரன் தேவை. இப்போ டீம் ஏல இருந்து கடைசியா ரெண்டு பேர் பேட்டிங்ல இருக்காங்க. அவங்க விஜய், குமார் ரெண்டு பேர் இருக்காங்க. குமாருக்கு நம்மளால இந்த மேட்சை சரியா வின் பண்ண முடியாது, இருபது ரன் எடுக்க முடியாது, தோத்துடுவோம்னு நினைக்கிறாரு. Because ஏன் அப்படி நினைக்கிறாருன்னா, சமீப காலமா குமார் பேட்டிங் சரியா விளையாடல. அதே மாதிரி விஜயும் சரியா பேட்டிங் பண்ணல. ஆல்ரெடி இவங்களை டீமை விட்டு ரிமூவ் பண்ணலான்னு கோச், கேப்டன் எல்லாரும் டிசைட் பண்ணி இருந்தாங்க. ஸோ நம்மளால இப்போ சரியா விளையாட முடியாது அப்படின்னு பேட்டிங்கை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டே இல்லாமல் பண்ணாரு. பட் விஜய் இந்த மேட்ச்ல நம்ம கண்டிப்பா ஜெயிக்கணும், இல்லைன்னா நம்மளால கிரிக்கெட் விளையாடவே முடியாது, நம்ம முயற்சி பண்ணுவோம்னு முடிவு பண்ணி விளையாண்டாரு. கடைசியில பத்தொன்பது ரன்கள் எடுத்தார். இதனால டிராவில் முடிந்தது. ஸோ தோக்க வேண்டிய மேட்சை தன்னோட முயற்சினால அவர் காப்பாத்தினார். ஸோ விஜயை கேப்டன் அண்ட் கோச் ரெண்டு பேரும் பாராட்டினாங்க. விஜய், உங்க பேட்டிங் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஸோ நீங்க நம்ம டீமை காப்பாத்திட்டீங்க, வாழ்த்துக்கள் என்று கூறி அத்தனை பேரும் பாராட்டினார்கள். அது அது மட்டுமில்லை, அவர் சிறந்த ஆட்டநாயகன் விருதையும் பெறுகிறார். ஸோ வெற்றியோ தோல்வியோ கடைசி வரைக்கும் உற்சாகத்தோட போராடுகிற மனப்பான்மை தான் வாழ்க்கையில முக்கியம் என்று கூறி இத்துடன் விடைபெறுகிறேன். நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.